வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் பணம் வேண்டும் என்ற ஆசை உனக்கு எப்பொழுதுமே உண்டு. உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும். ஆனால் சிலருக்கு கேட்டவுடன் சுலபமாக கிடைக்கும். சிலருக்கு எவ்வளவுதான் போராடினாலும் அது கிடைப்பதற்கு சில கால தாமதமாகும். நீயும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் புகுந்ததிலிருந்து அந்த பணத்திற்காக போராடுகிறாய். ஆனால் இன்று வரைக்கும் அது கிடைப்பேனா என்று இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டா? பணம் வேண்டும், நகை வேண்டும் என்ற ஆசை உனக்கு மட்டுமல்ல, இங்கு இருக்கும் எல்லோருக்கும் அந்த ஆசையானது இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் சில நேரத்தில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் அந்த கஷ்டம் முழுவதும் மாற்றி உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையே சேர்க்கவே இங்கு நான் வந்துள்ளேன். கஷ்டமானது இந்த வாக்கினை கேட்கும் அந்த நொடியே உனக்கு முடிந்துவிட்டது. அதற்கு பிறகு சந்தோஷம்தான். சந்தோஷம் என்றால் சாதாரண சந்தோஷம் எல்லாம் கிடையாது. மிக மிக பெரிய மாற்றம். எதிர்பார்க்காத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் உன்னுடைய விடாமுயற்சிக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை அடைய போகிறாய். எத்தனை பேருக்கு தெய்வமானது துணை இருக்கிறது நீயே சொல் பார்க்கலாம். எத்தனையோ பேர் கோவில் கோவிலாக ஏறுகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா தெய்வமும் உனக்கு துணை இருக்கிறது என்பது உனக்கு நன்றாகவே தெரிகிறது. ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னுடைய குலதெய்வம் உன்னை காப்பாற்றி இருக்கிறது. இந்த வாராகி நான் காப்பாற்றி இருக்கிறேன். அனைத்து தெய்வமும், ஏன் சிவன், பெருமாள், சாய் எல்லோருமே சேர்ந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறார்கள். உனக்கே அது தெரியும். நீயே சொல்லியிருக்கிறாய், என்னுடைய வாழ்க்கையை அந்த தெய்வங்கள் அனைவரும் சேர்ந்து காப்பாற்றி விட்டார்கள். இந்த இடத்தில் நான் தலை நிமிர்ந்து நிற்கிறேன் என்றால் அது தெய்வத்தினால் மட்டும்தான் என்று நீ சொல்லும் பொழுது இந்த பிள்ளைக்கு தெய்வங்கள் இருக்கிறது என்பதை உணர வைத்து விட்டோம் என்ற ஒரு சந்தோஷம். அதை போலவே இப்பொழுது நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், நம்பு. உன்னுடைய கையில் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் பணம் வரும், நகைகள் இருக்கும். இத்தனை நாள் நீ ஏங்கிக் கொண்டிருந்த அந்த பணமும் நகையும் கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் வரும். நீ செல்வந்தராக லட்சாதிபதியாக மாறுவதில் எந்த ஒரு சந்தேகமுமே அல்ல. சந்தேகம் என்பது தேவையே இல்லாமல் ஒரு நபருக்கு வரக்கூடாது. நிறைய பேர் வாழ்க்கையை சந்தேகத்தினால் தான் விடுகிறார்கள். பக்கத்தில் வந்துவிடும் அதிர்ஷ்டம், ஆனால் இது நம்மளுடையதா இல்லை வேறு யாருக்காவது வந்த அதிர்ஷ்டம் நம் பக்கம் வந்து விட்டதா என்று. உன் பக்கம் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்றால் அது உனக்கானதுதான். அதை புரிந்து கொள். தேவையே இல்லாத விஷயத்தை நினைத்து கவலைப்படுவதை விட உனக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புத வாய்ப்பை நினைத்து நீ சந்தோஷப்படலாம், இன்பப்படலாம். கவலைகள் மட்டும்தான் படக்கூடாது. இன்பம் எப்பொழுதும் உன்னை வந்து சேரும்.
இத்தனை நாள் எப்படி மற்றவனை பார்த்து நீ ஏங்கினாயோ, மற்றவனுடைய வாழ்க்கை போல வேண்டும் என்று நினைத்தாயோ, அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையிலும் பணமும் செல்வமும் இருக்கும். இதில் எந்த ஒரு சந்தேகமோ, எந்த ஒரு குழப்பமோ, எந்த ஒரு தயக்கமோ உனக்கு தேவையே அல்ல. இன்று ஒரு விஷயத்தை நான் சொல்லிவிட்டேன் என்றால் கூடிய சீக்கிரமாக அது உன் கையில் வருவதனால் தான் சொல்கிறேன். மற்றபடி வேறு எதுவுமே அல்ல. பொறுத்திருந்து பார்த்தால் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து உனக்கே வியப்பாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையா வாராகி சொன்னது போலவே நல்லபடியாக எல்லா விஷயத்தையும் நமக்காக செய்து கொடுத்து விட்டாளே என்ற ஒரு இன்பத்தை நீ அடைவாய். நிச்சயமாக உனக்கு எல்லா இடத்திலும் உனக்கு துணை நானே. இந்த அம்மா நிச்சயமாக உன்னோடு இருப்பேன். எந்த ஒரு நிலையிலும் உன்னை தடுமாறவோ, உன்னை கண் கலங்கவோ, உன்னை பார்த்து கொண்டு நீ கஷ்டப்படும் விஷயத்தை பார்த்து கொண்டு சிரித்து கொண்டோ இருக்கவே மாட்டேன். நான் சிரித்து கொண்டு இருப்பவள் அல்ல. என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒன்றென்றால் நான் போய் காப்பாற்றி நிற்பவள். உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் சரி, உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் சரி, எதுவாக இருப்பினும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக காப்பாற்றி உன்னை கரை சேர்ப்பேன். பல துரோகிகள் இருக்கலாம், ஆனால் அந்த துரோகிகள் மத்தியில் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பவள் தான் நான். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் செய்து கொடுத்து உனக்கு இன்பத்தை தர வேண்டும் என்று நினைப்பவள் தான் நான். கஷ்டப்பட்டது அனைத்தும் போதும், இன்பங்கள் துவங்கலாமா? உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை துவங்கி வைக்கவா? சொல் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை துவங்கி விடலாமா? தயாராக இரு. எது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று நடக்கும் சந்தோஷம். ஆனால் இனிமேல் கவலை கிடையாது. வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு நீ அஞ்ச வேண்டிய அவசியம் அல்ல. உன்னுடைய வாழ்வில் எல்லா விதமான அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கத்தான் போகிறது. யோசிக்காதே என்னுடைய அழகான கண்மணியே. பணத்தை பற்றிய யோசனைகள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் உனக்குத்தான் பணம் தாராளமாக கிடைக்க இருக்கிறதே. யார் யாரோ ஏதேதோ சொன்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் எழுதிய தலையெழுத்தை மாற்ற முடியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் என்று இருக்கிறது. அதாவது நீ ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக ஆகுவாய். நிச்சயமாக பலருக்கு நீ உதவி செய்வாய் என்பது உன்னுடைய ஜாதகத்திலேயே இருக்கும் பொழுது அது யாரால் மாற்ற முடியும் சொல் பார்க்கலாம். நம்பிக்கையோடு இருங்கள், ஐஸ்வர்யங்களோடு இருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் இந்த வாராகியானவள் உங்களுக்கு முதன்மையாக நின்று எல்லா விதத்திலும் உங்களுக்கு உதவி செய்து உங்களை வாழ வைப்பேன். புரிகிறதா?
என்னை புரிந்தவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் படுவது கிடையாது. என்னுடைய பஞ்சமி தோறும் என்னிடம் வந்து விளக்கேற்றி வேண்டும் நபருக்கு அடுத்தடுத்த பஞ்சமிக்குள்ளேயே மாற்றங்கள் நடக்க நான் செய்கிறேன். சிலர் நம்பிக்கை இல்லாமல் வருகிறார்கள், அவர்களுக்கு நான் கல்லாகத்தான் இருப்பேன். நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு நான் எப்பொழுதும் அம்மாவாகத்தான் காட்சி கொடுப்பேன். உனக்கு எப்பொழுதும் நான் தாய்தான், அதற்கு பிறகுதான் அனைத்துமாக இருப்பேன். தெய்வமாக புரிந்து கொண்டால் எல்லா விஷயமும் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிமிஷம் எது இல்லை என்று கவலைப்படுகிறாய்? செல்வம். அந்த செல்வமானது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்துவிடும். யோகங்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். நீ தேடி தேடி ஓடும் ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தையே உனக்கு தரும். புரிகிறதா? நம்பிக்கை இருந்தால் எல்லா விதமான அற்புதங்களும் உனக்கு நடத்தி நானே காட்டுவேன். எந்த ஒரு விஷயத்திலும் பயந்து பயந்து எதையும் செய்யாதே. நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தில் இறங்கு. எத்தனை விஷயமாக இருந்தாலும் சேர்த்து இருவரும் சேர்ந்து நின்று ஒரு கை பார்த்து விடலாம். பணங்கள் உனக்கு கிடைக்கட்டும், ஐஸ்வர்யங்கள் உனக்கு தொடர்ந்து நடக்கட்டும். காரணமே இல்லாமல் எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். நான் உனக்கு இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்வில் எல்லாமே உனக்கு திருப்திகரமாகவே நடக்கும். நம்பிக்கை என் மீது உனக்கு அதிகமாக வந்துவிட்டது அல்லவா? சீக்கிரமாக நான் எல்லா விஷயத்தையும் செய்து உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது அல்லவா? இருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ எப்பொழுதும் என்னை நீ நம்புவாய். எல்லா நாளும் எப்பொழுதும் உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் நானே இருப்பேன். பல பேருக்கு உதவி செய்யும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நானே உன்னை அழகாக அமர்த்தி வாழ வைப்பேன். மறந்து விடாதே. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.